உள்ளிட்ட நிர்வாகிகளுக்கும் இங்கே வந்து சிறப்பித்திருக்கின்ற நம்முடைய மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர்கள் எஸ்.எஸ். பாலாஜி, பனையூர் பாபு, ஆளூர் ஷானவாஸ் ஆகிய தோழர்களுக்கும், இங்கே உரையாற்றி சிறப்பித்திருக்கின்ற கட்சியினுடைய சட்டமன்ற குழு தலைவர், பொதுச் செயலாளர் அருமை தோழர் சிந்தனை செல்வன் அவர்களுக்கும், இந்த வெற்றியை சாதித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வரலாற்றில் மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டினுடைய ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வரலாற்றிலும் மிகப்பெரிய சாதனையை நிகழ்த்தியிருக்கிற நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வெற்றி இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக உருவெடுத்திருக்கிற இந்த மகத்தான வெற்றி நம்முடைய தலைவரின் தியாகத்துக்கும் அவர் வகுத்த வியூகத்துக்கும் கிடைத்த வெற்றி. இந்திய அளவில் இந்தியா கூட்டணி இன்றைக்கு மிகப்பெரிய பலத்தோடு எழுச்சி பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு மிக முக்கியமான காரணம் மக்களிடையே எழுந்த அரசமைப்பு சட்டத்துக்கு ஆபத்து வந்திருக்கிறது என்ற அந்த கவலைதான். இதை முதன் முதலில் இந்திய அரசியலிலே சுட்டிக்காட்டி இந்திய அரசியலினுடைய திசை வழியை தீர்மானித்தவர் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள்தான். இந்த தேர்தலின் போதுதான், பரப்புரையின் போதுதான் காங்கிரஸ் கட்சியினுடைய மேனாள் தலைவர் மரியாதைக்குரிய திரு ராகுல் காந்தி அவர்கள் ஒவ்வொரு மேடையிலும் அரசமைப்பு சட்டத்தை கையிலே வைத்துக் கொண்டு இதற்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது, மீண்டும் மோடி கும்பல் ஆட்சி அமைத்தால் அரசமைப்பு சட்டம் அழித்தொழிக்கப்படும் என்ற கருத்தை தெரிவித்தார்கள்.
ஆனால் 5 ஆண்டுகளுக்கு முன்பிருந்து மோடி அரசாங்கத்துடைய இலக்கு, சனாதன சக்திகளுடைய இலக்கு அரசமைப்பு சட்டம்தான். அவர்கள் அரசமைப்பு சட்டத்தை குறிவைத்துதான் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை எடுத்துச் சொன்ன ஒரு அரசியல் தொலைநோக்கு கொண்ட தலைவர் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள்தான். அதுதான் இன்றைக்கு இந்திய அரசியலிலே பேசுபொருளாக மாறி, அதனால் பிற்படுத்தப்பட்ட மக்களும் தலித் மக்களும் இன்றைக்கு பெருவாரியாக இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். தேர்தலுக்கு பிந்தைய புள்ளி விவரங்கள், அரசியல் ஆராய்ச்சி செய்து எழுதப்படுகிற கட்டுரைகள் எல்லாமே இத்தகைய ஒரு மாற்றம்தான் இன்றைக்கு மோடி தலைமையிலான பாஜகவுக்கு ஆட்சி அமைக்கும் அளவுக்கான அறுதி பெரும்பான்மை வழங்காமல் போய் அவர்கள் கூட்டணி கட்சிகளுடைய தயவிலே ஆட்சி அமைக்க வேண்டிய ஒரு நிலையை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை சுட்டி காட்டுகின்றன. எனவே அதன் அடிப்படையில நம்முடைய தலைவர் அவர்கள் இந்திய அளவிலும் தமிழ்நாடு அளவிலும் வகுத்த வியூகம் என்பது இன்றைக்கு ஒரு வெற்றி வியூகமாக மாறியிருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு தேர்தல் ஆணைய அங்கீகாரத்தை பெற்றுத் தந்ததில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான இந்த அணி 40க்கு 40 இடங்களையும் வெற்றி பெற்றதிலே இந்த அணியினுடைய அந்த ஒற்றுமையை உருக்குலையாமல் முன்னெடுத்து சென்றதில இந்த அணிக்கு ஒரு கருத்தியல் அடித்தளத்தை உருவாக்கி தந்ததில நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய பங்கு எவராலும் புறக்கணிக்க முடியாது. அத்தகைய ஒரு மகத்தான கருத்தியல் தலைமையை நிறுவியிருக்கிற நம்முடைய தலைவர் அவர்கள் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் பெற்ற கட்சியாக ஆக்கியிருக்கிறார். அவருடைய அந்த தியாகத்துக்கும் வியூகத்துக்கும் நான் தலைவணங்குகிறேன். இந்த வரலாற்று தருணத்தில அவரோடு இருக்கிறோம் என்பதுதான் எங்கள் அனைவருக்கும் கிடைத்திருக்கிற பெருமையை தவிர, அவருடைய தோழர்களாக நாங்கள் இருக்கிறோம், இந்த வரலாற்று தருணத்தில அவரோடு உடன் இருக்கிறோம், உடன் பயணம் செய்கிறோம் என்ற ஒரு பெருமையை தவிர வேறு எதுவும் எங்களுக்கு மிகப்பெரிய பெருமை அல்ல. அந்த பெருமையை எங்களுக்கெல்லாம் தந்திருக்கிற தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு நன்றி சொல்கிறேன். வணக்கம்.
அரசியல் அதிகாரம் போட்டியிட்ட போது 7 தலைகள் தெருவிலே வீசி எறியப்பட்டது. 33 ஆண்டுகால உழைப்பு எழுச்சி தமிழரின் நெற்றி வேர்வை செந்நீராய் வடிந்து உழைக்கும் மக்கள் விடுதலைக்காய் களமாய் களம் கண்டார்கள். இந்த அரசியல் அதிகாரத்திற்காக எத்தனையோ சிறுத்தைகளின் மண்டை உடைந்தது, கைகால் உடைந்தது, கழுத்தும் அறுக்கப்பட்டது. ஆனால் ரத்தம் சிந்தாமல் ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைக்காய் உழைத்த மகத்தான தலைவர் பசியும் பட்டினியாய் உணவின்றி தூக்கமின்றி நம்மளை எட்டி தூக்கி நிப்பாட்டிய மகத்தான தலைவர் எழுச்சி தமிழர் தற்போது வாழ்த்துரைக்கு வணங்கி எழுச்சி தமிழரை ஏற்புரை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு முன்பாக வன்னியரசன் பேச வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். பாலசிங்கம் அவர்கள் தற்போது நன்றியுரை வழங்குவார்கள். பாலசிங்கத்திற்கு முன்பாக.